بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا. صدق الله العلي العظيم. கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரிய அன்பின் சகோதரர்களே, பெரியார்களே, இன்றைய mimber நிகழ்ச்சியினூடாக ஒரு மிக முக்கியமான ஒரு தலையங்கத்தில் ஒரு சில நிமிடங்கள் உங்களுடன் உறவாடலாம் என்று நினைக்கிறேன். வாழ்க்கையில் நல்ல நல்ல அமல்களை செய்து வருகிறோம். ஆனால் ஒவ்வொரு நல்ல அமலும் இரண்டு நிபந்தனைகளுக்குட்பட்டதாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது நல்லமல் என்ற பட்டியலில் அது சேர்ந்து கொள்ளும். அமலே சாலிஹா என்று சொல்லக்கூடியது இரண்டு நிபந்தனைகளுக்கு உட்படாத வரையில் அது அமலே சாலிஹாவாக இருக்க மாட்டாது. ஒன்று, இஹ்லாஸின் பக்கம் தேவைப்படுகிறோம். மன தூய்மை, அல்லாவுக்காக வேண்டி, யாரையும் அதனுடன் இணை வைக்காது சேர்த்து கொள்ளாமல் அல்லாவுக்காக வேண்டியே செய்யப்படக்கூடியதாக செய்யப்பட்டதாக அது அமைந்திருக்க வேண்டும். ரெண்டாவது, அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த முறை பிரகாரம் அது அமைந்திருக்க வேண்டும். இந்த ரெண்டு நிபந்தனைகளையும் உள்வாங்கிய நிலையில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சூரத்துல் கஹ்ஃபுடைய கடைசி பகுதியில் சொல்லக்கூடிய ஆயத்தினூடாக அல்லாஹ் இதை மிக தெளிவாக சொல்லுகிறான். ஃபமன் கான யர்ஜூ லிகாஅ ரப்பிஹி ஃபல்யஅமல் அமலன் சாலிஹா. யார் அல்லாஹுவை சந்திக்க ஆசைப்படுகிறார்களோ, அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறார்களோ, அன்புக்குரிய சகோதரர்களே, அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபல்யஅமல் அமலன் சாலிஹா, சாலிஹான அமல்களை அவர்கள் செய்து கொள்ளட்டும். வலா யுஷ்ரிக் பிஇபாதத்திஹி, அவர்கள் செய்யக்கூடிய அந்த வணக்க வழிபாட்டில் அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் அதனுடன் சேர்த்து இணை வைக்காமல் செய்யட்டும் என்பதாக அல்லாஹ் பணித்திருக்கிறான். எனவே அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, வாழ்க்கையில் செய்யப்படக்கூடிய அத்துணை அமல்களுக்கும் முதலாவது தேவைப்படக்கூடியது இஹ்லாஸ் என்று சொல்லக்கூடிய ஒன்று. அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்கிறேன், எதற்காக வேண்டி, யாருக்காக வேண்டி என்று சொன்னால் அல்லாஹ்வுக்காக வேண்டி மாத்திரம், அல்லாஹுடைய பொருத்தத்தை அடைந்து கொள்வதற்காக வேண்டி மாத்திரம், அல்லாஹுடைய அன்பை அடைந்து கொள்வதற்காக வேண்டி மாத்திரம். வேறு எந்த ஒரு நோக்கமும் எங்களுடைய வணக்க வழிபாடுகளில் இருக்கக்கூடாது என்பதை இஸ்லாம் மிக அழகாக எங்களுக்கு சொல்லித் தந்திருக்கிறது. இதைத்தான் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா முனவ்வராவுக்கு ஹிஜ்ரத் செய்து போய் சேர்ந்த சந்தர்ப்பத்தில் இதை மிக அழகாக சொன்னார்கள். அநேகமானவர்கள் சஹாபாக்கள் மக்காவை விட்டுவிட்டு மதீனாவின் பக்கமாக மதீனாவை தன்னுடைய ஊராக ஆக்கி மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்திருக்கிறார்கள். அங்கே வந்த சந்தர்ப்பத்தில் அதில் ஒரு சிலர் வேறு சில நோக்கங்களுக்காக வேண்டி அவர்களுடைய ஹிஜ்ரத்தை அமைத்துக் கொண்டார்கள். ஒரு பெண்ணுக்காக வேண்டி, இன்பமான வாழ்க்கைகள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பல நோக்கங்கள் இருந்திருக்கலாம், இருந்திருந்தது. அவைகளை வைத்து வந்த சந்தர்ப்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அடிப்படையான ஒரு யதார்த்தமான ஒரு ஹதீஸை எங்களுக்கு விட்டு சென்றார்கள். இன்னமல்ல அமாலு பின்னியாத், அமல்கள் அனைத்தும் மனிதன் செய்யக்கூடிய நீயத், மனிதனுடைய நீயத்தை மையமாக வைத்துத்தான் இருக்கிறது, எண்ணங்களை மையமாக வைத்துத்தான் இருக்கிறது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலிஹி, யாரெல்லாம் மக்காவிலிருந்து மதீனாவின் பக்கமாக அல்லாஹுவுக்கும் அல்லாஹுடைய ரசூலுடைய பொருத்தத்தையும் அல்லாஹுடைய பொருத்தத்தையும் ரசூலுக்கு கட்டுப்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய மன உணர்வுடனும் யாரெல்லாம் ஹிஜ்ரத்து செய்தார்களோ அவர்களுடைய ஹிஜ்ரத் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹுடைய ரசூலுக்கும் ஒரு ஹிஜ்ரத்தாக மாறிவிட்டது. ஒமன் கானத் ஹிஜ்ரத்துஹு இலா துன்யா, யார் உலக ஆதாயங்களுக்காக வேண்டி ஹிஜ்ரத்து செய்தார்களோ, அவர்கள் நாட்டை விட்டு வந்தார்களோ அவர்களுக்கு அது கிடைத்துவிடும். ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு இலா இம்ரஅத்தின், யாரெல்லாம் ஒரு பெண்ணை அடைந்து கொள்ள வேண்டும், ஒரு பெண்ணை நிக்காஹ் செய்து கொள்ள வேண்டும், நான் நேசிக்கக்கூடிய, நான் விரும்பக்கூடிய, நான் யாருக்காக வேண்டி யாரை கனவு கண்டு கொண்டிருந்தேனோ அந்த பெண் ஹிஜ்ரத்து செய்திருக்கிறாள், அவளுக்காக வேண்டி என்னுடைய ஹிஜ்ரத் அமையும் என்றிருந்தால் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபஹிஜ்ரத்துஹு இலா மா ஹாஜர இலைஹ், எதை மையமாக வைத்து எதை நோக்கமாக வைத்து அவர்கள் ஹிஜ்ரத்து செய்து வந்தார்களோ அது அவர்களுக்கு கிடைத்து விட்டது, கிடைத்து விடும் என்று சொல்லக்கூடிய கருத்தை மிகவும் அழகாக ஆணித்தரமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவே அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, உலகத்தில் நடக்கக்கூடிய, நடந்து கொண்டிருக்கக்கூடிய, எங்களால் நிகழக்கூடிய அனைத்து நிகழ்வுகளுக்கும் இஹ்லாஸ் என்று சொல்லக்கூடிய ஒன்று தேவைப்படுகிறது. வெறுமனே வணக்க வழிபாடுகள் மாத்திரமல்ல. ஒரு முஃமினுடைய, ஒரு மனிதனுடைய வாழ்வு வணக்கம், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காக வேண்டியே அன்றி நான் படைக்கவில்லை என்று சொல்லி அல்லாஹ் சொல்லுகிறான். எங்களுடைய வாழ்க்கை ஒரு வணக்கம், எங்களுடைய வியாபாரம் ஒரு வணக்கம், குழந்தைகளை வளர்க்குகிறோமா அது ஒரு வணக்கம், நாங்கள் படிக்கிறோமா வணக்கம். அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களுடைய அத்துணை அசைவுகளிலும் அல்லாஹுடைய பொருத்தம் நாடப்பட வேண்டிய உண்டாகிறது கொண்டிருக்கிறது. இதைத்தான் தொழுகைக்கு தக்பீர் கட்டிய நிலையில் முதலாவதாக சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவதற்கு முன்னால் நாங்கள் துஆ உல் இஸ்திஃப்தாஹ் என்று சொல்லக்கூடிய வஜ்ஜத்தை ஓதுகிறோம். அதில் என்ன சொல்லுகிறோம்? இன்ன ஸலாத்தி வனுசுகி வமஹ்யாய வமமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்னுடைய தொழுகை, என்னுடைய ஹஜ்ஜுடைய கடமைகள், வணக்க வழிபாடுகள், என்னுடைய வாழ்வு, என்னுடைய வாழ்வு மாத்திரமல்ல என்னுடைய மரணமும் கூட லில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்லாஹ் ஒருவனுக்குத்தான், அல்லாஹ்வுக்காக வேண்டித்தான். நான் வாழ்வதும் அல்லாஹ்வுக்காக வேண்டித்தான், நான் மரணிப்பதும் அல்லாஹ்வுக்காக வேண்டித்தான். நான் எனக்காக வேண்டி வாழவும் இல்லை, நான் எனக்காக வேண்டி மரணிக்கவும் இல்லை. தொழுகைக்கு தக்பீர் கட்டிக்கொண்டு துஆ செய்யக்கூடிய ஆரம்ப துஆக்களில் முதலாவது துஆ இதுதான். இன்ன ஸலாத்தி வனுசுகி வமஹ்யாய வமமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹதரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இதைத்தான் சொன்னார்கள். குல் இன்ன ஸலாத்தி வனுசுகி வமஹ்யாய வமமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் லா ஷரீக லஹு வபிதாலிக உமிர்து. இதை கொண்டுதான் நான் ஏவப்பட்டு இருக்கிறேன் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அனைத்து வணக்க வழிபாடுகளிலும் அல்லாஹ் ஒருவனை மாத்திரம் நாட வேண்டும். அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்கிறேன். வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன ஹுனஃபா. குர்ஆன் மிக தெளிவாக சொல்கிறது, அவர்களுக்கு ஏவப்பட்டது எதை கொண்டு? அல்லாஹ்வை நீங்கள் வணங்க வேண்டும், முஹ்லிஸீன், இஹ்லாஸ் உடன், அல்லாஹ்வுக்காக வேண்டி, வேறு எந்த ஒரு நோக்கமும் அதிலே இருக்கக்கூடாது, கலப்படம் இருக்கக்கூடாது என்பதை குர்ஆன் மிக அழுத்தம் திருத்தமாக சொல்லி காட்டுகிறது. குர்ஆனில் இன்னும் ஒரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், நபியை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறான், குல் இன்னி உமிர்து அன் அஅபுதல்லாஹ முஹ்லிஸன் லஹுத்தீன். நபியே நாயகமே, நீங்கள் சொல்லுங்கள், நான் வணக்க வழிபாடுகளை செய்யும் பொழுதும் கூட, நான் தொழும் பொழுதும் கூட அல்லாஹ்வுக்காக வேண்டித்தான் செய்ய வேண்டும், ரப்புக்காக வேண்டித்தான் இதை நிறைவேற்ற வேண்டும் என்று நான் பணிக்கப்பட்டிருக்கிறேன் என்ற யதார்த்தத்தை குர்ஆனின் ஊடாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லும்படியாக சொல்கிறான். இதே போன்று தான் இன்னா அன்ஸல்னா இலைக்கல் கிதாப பில் ஹக் ஃபஅபுதில்லாஹ முஹ்லிஸன் லஹுத்தீன் அலா லில்லாஹி தீனுல் காலிஸ், குர்ஆனுடைய இன்னும் ஒரு ஆயத்தினூடாக. இப்படியாக அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியார்களே, நண்பர்களே, வாழ்க்கையில் இஹ்லாஸை பற்றி குர்ஆன் மிச்சம் கதைத்திருக்கிறது. சூரா யூசுஃபில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லுகிறான், எங்களை நாங்கள் பாவத்தை விட்டும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றிருந்தால் எங்களுக்கு இஹ்லாஸ் தேவைப்படுகிறது. நான் அல்லாஹ்வுக்காக வேண்டி வாழுகிறேன், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைந்து கொள்ள வாழுகிறேன், என்னை கொண்டு என்னுடைய ரப்பு திருப்தி அடைய வேண்டும், அதற்காக வேண்டி வாழுகிறேன், எனக்கு வேறு எந்த ஒரு நோக்கமும் கிடையாது என்று சொல்லக்கூடிய யதார்த்தம், என்று சொல்லக்கூடிய மன தூய்மை, என்று சொல்லக்கூடிய இஹ்லாஸ் எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் என்றிருந்தால் அல்லாஹ் சொல்லுகிறான், யூசுப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பாவத்தை விட்டும் நான் பாதுகாத்தது போன்று உங்களையும் பாவங்களை விட்டும் பாதுகாப்பேன் என்று சொல்லக்கூடிய கருத்தை குர்ஆனின் ஊடாக மிக தெளிவாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். கதாலிக லினுஸ்ரிஃப அன்ஹு ஸூஅ வல் ஃபஹ்ஷா இன்னஹு மின் இபாதினல் முஹ்லஸீன். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சொல்லுகிறான், யூசுப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ஒரு பெண் பாவத்தின் பக்கமாக நாடினால், லக்கத் ஹம்மத் பிஹி வ ஹம்ம பிஹா லௌலா அன் ரஆ புர்ஹான ரப்பிஹி கதாலிக லினஸ்ரிஃப அன்ஹு ஸூஅ வல் ஃபஹ்ஷா இன்னஹு மின் இபாதினல் முஹ்லஸீன். யூசுப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய உள்ளத்தில் இஹ்லாஸ் இருந்தது, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைந்து கொள்ள வேண்டும், என்னை கொண்டு என்னுடைய ரப்பு திருப்தி அடைய வேண்டும் என்று சொல்லக்கூடிய பொருத்தம் இருந்ததின் காரணமாக அல்லாஹ் சொல்லுகிறான், அவருடைய இஹ்லாஸை கொண்டு நான் அவர்களை பாதுகாத்தேன் என்பதாகும். ஷைத்தான் அல்லாஹ்வுக்கு மாறு செய்தான், அல்லாஹுடைய அதிருப்தியை பெற்றுக்கொண்டான், எடுத்தெறியப்பட்ட ஷைத்தானாக மாறிவிட்டான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவிடத்தில் அவன் கேட்டுக்கொள்கிறான், ரப்பி ஃபஅன்ظுர்னி இலா யௌமி யுபஅஸூன், கியாமத்துடைய நாள் வரும் வரைக்கும் என்னை விட்டு வைப்பாயாக, எனக்கு அவகாசம் கொடுப்பாயாக என்று சொன்ன சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுக்கு அவகாசம் கொடுத்து விட்டான். கியாமத்து வரைக்கும் அவனுடைய வாழ்நாள் நீடிக்கப்பட்டிருக்கிறது. அவன் சொன்னான், ஃபபிஇஸ்ஸதிக், உன்னுடைய கண்ணியத்தின் மீது ஆணையாக நான் இந்த மனிதர்களை வழிகெடுப்பேன், மனிதர்களுக்கு இடையூறு செய்வேன், மனிதர்களுடைய ஆத்மீகத்தில் நான் அவர்களுடைய அமல்களில் குறைபாடு நடக்கும் என்று சொல்லிவிட்டு அவன் சொன்னான், இல்லா இபாதக்கல் முஹ்லசீன், இஹ்லாஸ் உடைய உன்னுடைய அடியார்களை தவிர. இஹ்லாஸ் உடையவர்களுக்கு மீது ஷைத்தான் ஆதிக்கம் செலுத்த முடியாது, இஹ்லாஸ் உடையவர்களை ஷைத்தான் வழிகெடுக்க முடியாது. ஷைத்தானே சொல்லிவிட்டான், மனிதர்களை வழிகெடுப்பேன், ஆனால் இல்லா இபாதக்கல் முஹ்லசீன் என்பதாக. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இஹ்லாஸ் என்று சொல்லக்கூடிய பாடம் ஒரு மிகவும் நீளமான ஒரு விரிந்த ஒரு பாடம். வரக்கூடிய வாரங்களிலும் இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து சில விடயங்களை கதைப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் நல்லவைகளை கேட்டு அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவானாக. இஹ்லாசுடைய மக்களாக வாழ்ந்து அதே இஹ்லாசுடன் மரணிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் தௌஃபீக்கையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
Knowledge Box, the value-based media network.